மதுரையில் நடைபெறவுள்ள முருக பக்தர்கள் மாநாட்டில் நடிகர் ரஜினிகாந்த் கலந்து கொள்ளப் போவதில்லை என்று PRO Riyaz Ahmed தெரிவித்துள்ளார். இந்து முன்னணி சார்பில் ஜூன் 22ஆம் தேதி மதுரையில் பிரம்மாண்டமான முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற உள்ளது. இந்த மாநாட்டில் உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் உள்ளிட்டோர் பங்கேற்க உள்ளனர். இதனிடையே நடிகர் ரஜினிகாந்த் இந்த மாநாட்டில் பங்கேற்பதாக தகவல்கள் பரவின. இதற்கு PRO Riyaz Ahmed மறுப்பு தெரிவித்துள்ளார்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு உத்தரகாண்ட் மாநிலம் டெஹ்ராடூனில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு யோகா பயிற்சியில் ஈடுபட்டார். தரையில் அமர்ந்து மூச்சு பயிற்சி மற்றும் கண்களை மூடிக்கொண்டு தியானம் உள்ளிட்ட யோகா பயிற்சிகளை செய்தார். ஜம்மு காஷ்மீர் உதான்பூரில் நடைபெற்ற சிறப்பு யோகா நிகழ்ச்சியில் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பங்கேற்றார். ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்சால்மரில் நடைபெற்ற யோகா தின நிகழ்ச்சியில் முதலமைச்சர் பஜன்லால் சர்மா உட்பட ஏராளமானோர் பங்கேற்றனர். இதேபோல் உத்தரப்பிரதேச மாநிலம் மதுராவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பாஜக எம்பியும் நடிகையுமான ஹேமமாலினி பங்கேற்று யோகாசனங்களை செய்தார்.
சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற தாஜ்மஹாலை கண்டு ரசிக்க பார்வையாளர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. உலக அதிசயங்களில் ஒன்றான தாஜ்மஹாலை கண்டு ரசிக்க உள்நாட்டில் இருந்து மட்டுமின்றி வெளிநாடுகளில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வருகை தருகின்றனர். வழக்கமாக இங்கு பார்வையாளர்களுக்கு நுழைவு கட்டணம் வசூலிக்கப்படும். இந்நிலையில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு பார்வையாளர்களுக்கு இலவச அனுமதி வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.